திராவிட முன்னேற்ற கழகத்தின் தலைவர் தமிழக முதலமைச்சர் திரு மு க ஸ்டாலின் அவர்களின் பிறந்தநாளை முன்னிட்டு நலத்திட்ட உதவிகள் வழங்கும் விழா நடைபெற்றது. சென்னை எழும்பூரில் கழக தலைவரும் தமிழக முதலமைச்சருமான மு க ஸ்டாலின் அவர்களின் பிறந்தநாளை முன்னிட்டு கழக சட்டத்துறை இணைச் செயலாளரும் எழும்பூர் தொகுதி சட்டமன்ற உறுப்பினருமான வழக்கறிஞர் இ பரந்தாமன் ஏற்பாட்டில் நலத்திட்டங்கள் வழங்கும் நிகழ்ச்சி நடைபெற்றது. இதில் முன்னூறுக்கும் மேற்பட்ட குடும்பத்தினருக்கு உடை, போர்வைகள் உள்ளிட்ட நலத்திட்ட உதவிகளை சட்டமன்ற உறுப்பினர் பரந்தாமன் வழங்கினார். இந்த நிகழ்வின் பொழுது மேடையில் பேசிய சட்டமன்ற உறுப்பினர் பரந்தாமன் அவர்கள், கழக தலைவரின் பிறந்தநாள் விழா எழும்பூர் தொகுதியில் ஒவ்வொரு பகுதியிலும் சட்டமன்ற உறுப்பினர் என்கின்ற வகையில் மக்களுக்கு பயனளிக்கும் வகையில் கொண்டாடி வருவதாகவும், இதுபோன்ற நிகழ்ச்சிகளின் மூலம் பொதுமக்களை சந்திக்க வாய்ப்பு அமைவதாகவும், இதன் மூலம் பொதுமக்களின் கோரிக்கைகளை கேட்டு நிவர்த்தி செய்து வருவதாக தெரிவித்தார். இந்த பகுதியில் நீண்ட நாட்களாக உள்ள பட்டா பிரச்சனையை இதற்கு முன்னர் நடைபெற்ற ஆட்சி தீர்க்கவில்லை என்றும், தற்பொழுது துணை முதலமைச்சர் அவர்களின் தலைமையில் கமிட்டி ஏற்பாடு செய்யப்பட்டு இந்த பகுதிக்கு பட்டா வழங்க ஏற்பாடுகள் நடைபெற்று வருவதாக தெரிவித்தார். கலைஞர் மகளிர் உரிமை தொகையின் மூலம் வழங்கப்படும் தொகை உங்களுடையது எனவும் அது உங்களின் அனுமதி இல்லாமல் யாராலும் எடுக்க முடியாது என தெரிவித்தார். மகளிர் விடியல் பயணம் மற்றும் புதுமை பெண் திட்டம் உள்ளிட்டவை பாஜக ஆளும் மாநிலங்களிலே நடைமுறைப்படுத்தி வருகிறார்கள் என்றும், மோடி அரசாங்கம் நமக்கு வழங்க வேண்டிய கல்வி நிதியை வழங்கவில்லை, மும்மொழி கொள்கையை அமுல்படுத்தினால்தான் கல்வி நிதியை தருவேன் என்று சொல்கிறார்கள். ஆனால் என்னுடைய மக்களை காப்பாற்ற சொந்த வருவாயை ஈட்டி தமிழ்நாட்டு திட்டங்களை தருகிறேன் என சட்டமன்ற பட்ஜெட் கூட்டத்தொடரில் முதல்வர் அறிவித்திருப்பதாக தெரிவித்தார். நாம் ஒரு ரூபாயை வரியாக கொடுத்தால் இருபத்தி ஒன்பது காசுகளை ஒன்றிய அரசு திருப்பித் தருவதாகவும், ஆனால் பீகார், உத்தரப்பிரதேச மாநிலங்களுக்கு மூன்று மடங்கு அதிகமாக தருவதாக குறிப்பிட்டார். தொகுதி மறுசீரமைப்பை வைத்து தென் மாநிலங்களின் துணை இல்லாமல் ஆட்சிக்கு வர மோடி நினைப்பதாகவும், எத்தனையோ அரசியல் கட்சிகள் இருந்தும் கொரோனா காலத்தில் சாலைக்கு வந்து பொதுமக்களுக்கு நலத்திட்ட உதவியை வழங்கியவர்கள் திமுகவினர் என பெருமையுடன் தெரிவித்தார். இன்று நடிகர் ஒருவர் வருகிறார், முதலமைச்சர் ஆவேன் என்கிறார். முதலில் அவர் வெளியே வந்து மக்களை சந்திக்க வேண்டும். அனைவரும் எம்ஜிஆர் ஆக முடியாது என்றும், எம்ஜிஆர் திமுகவின் பொருளாளராக இருந்தார், அவர் திமுகவின் பல்வேறு பொறுப்புகளில் இருந்து அரசியல் செய்திருப்பதாக குறிப்பிட்ட அவர், திமுக வெறும் ஓட்டு வங்கிக்காக மட்டுமே போராடவில்லை என்றும், அடுத்தடுத்து வரும் தலைமுறைகளை பாதுகாக்க போராடி வருவதாக குறிப்பிட்டார்.
காட்டுகிறார்கள். ஆனால் இவர்களெல்லாம் அரசியலில் வந்து மக்கள் பணியாற்றினார்கள், மக்களுக்காக இருந்து பேசினார்கள், விடிய விடிய தேர்தல் பிரச்சாரங்களை செய்தார்கள். பிறர் போல இன்றைக்கு கேரவேண்டில் வந்துவிட்டு கையாட்டுவதும் காலாட்டுவதும் சும்மா சினிமா டான்ஸ் ஸ்டெப் போடுவதெல்லாம் இன்றைக்கு இருக்கக்கூடிய அரசியல்வாதிகள் யாரும் அன்றைக்கு கிடையாது. இதையெல்லாம் நான் ஏன் சொல்லுகிறேன் என்று சொன்னால், இன்றைய இளைய தலைமுறையாலும் சரி அல்லது இளம் மகளிராக இருந்தாலும் சரி, ஒரு சினிமா முகத்தில் ஒரு நடிகன் வருகிறார் என்பதற்காக பார்க்கலாம், போகலாம். ஆனா எல்லாமே ஓட்டா திரும்புமானா நீங்க யோசிச்சு பார்க்கணும். யார் நம் கூட இருந்தாங்க, யார் நமக்காக செயல்பட்டாங்க, யார் நமக்காக பணியாற்றினாங்க, யார் நம்ம கூப்பிட்டா வருவாங்க அப்படின்ற சிந்தனை தமிழ்நாட்டு மக்கள் மத்தியில் இருக்கிறது. குறிப்பாக பெண்களுக்கு இருக்கிறது. ஆயிரம் ரூபாய், ஒரு ஆயிரம் ரூபாய் உங்களை நினைச்சா உங்களை மீறி யாரும் உங்க பர்சனல் எடுக்க முடியாதுமா. அந்த உரிமையை கொடுத்தது நம்முடைய தலைவர் அண்ணன் தளபதி அவர்கள்.
எல்லாம் நம்ம கிட்ட பணத்தை வாங்கி சினிமா தியேட்டர்ல டிக்கெட்டை வாங்கி நம்ம போய் படம் பார்த்து அவனை கோடீஸ்வரன் ஆக்கி இருக்கிறோம். ஆனால் தலைவர்கள் இன்றைக்கு கொள்கையை கொடுத்து ஆட்சி கொடுத்து நம்மிடத்தில் பணத்தை கொடுக்கிறார்கள், திட்டங்களை கொடுக்கிறார்கள். இதுதான் சினிமாக்காரர்கள் நமக்கு ஒரு வித்தியாசம். என்ன நீங்க பெருசா செஞ்சிட்டீங்க? எங்க வீட்டு காசை வாங்கி நாங்க கொடுக்கிற டிக்கெட் காசை வாங்கிக்கிட்டு நீங்க பட படத்துல.